ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான என் பாசமிக்க சகோதர சகோதரிகளே, அன்பு தாய் லூர்து அன்னையின் பாசமான பக்தர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, அக்ரஹாரம் மலையில் லூர்து அன்னைக்கு பெருவிழா என்றால் நாம் எல்லாருமே மகிழ்கின்றோம். எத்தனையோ பக்தர்கள் அன்னையின் திருத்தலங்களிலே கூடி வருகின்றார்கள். இன்றைக்கு மட்டுமல்ல, பல நூறு ஆண்டுகளாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மால்கம் மகரிட்ஜ் என்ற பிபிசி வர்ணனையாளர் அங்கே சென்றிருந்தார். லூர்து அன்னையின் திருத்தலத்தில் பிரான்ஸ் நாட்டிற்கு. ஜீசஸ் ரீடிஸ்கவர்டு என்ற அந்த நூலில் அவர் எழுதுவது இன்னும் நம்மை சிலிர்க்க வைக்கிறது. எத்தனையோ பேர் பல்வேறு திருத்தலங்களுக்கு, புனித இடங்களுக்கு போகிறார்கள். ஆனால் லூர்து அன்னையிடம் வருகின்றவர்கள் எல்லாரும் ஒரு புது தெம்பை பெறுகிறார்கள், மகிழ்ச்சியை பெறுகிறார்கள், சக்தியை பெறுகிறார்கள். இரவு பன்னிரண்டு மணிக்கு எப்படியாவது மாதாவனுடைய குரோட்டோவில் அந்த கெபியிலே காலியாக படம் எடுக்கலாம் என்று நினைத்தோம். ஆனால் முடியவே இல்லை. தொடர்ந்து சொல்லுகிறார், எத்தனை பக்தர்கள் அங்கே வருகின்றார்களோ அத்தனை புதுமை என்கிறார். நோய் நீங்கினால்தான் புதுமையா? பிரச்சனை தீர்ந்தால்தான் புதுமையா? நம்பிக்கை இல்லாமல் வருகின்றவர்கள் நம்பிக்கையோடு செல்லுகின்றார்களே. கடவுள் மீது பற்றில்லாமல் இருந்தவர்கள் அவரை இறுக்கமாக பற்றி கொண்டு செல்கிறார்களே. சுயநலமிகளாக இருந்தவர்கள் தாராளமான வாழ்க்கைக்கு திருப்பி அனுப்பப்படுகிறார்களே. இதெல்லாம் புதுமை இல்லையா என்று கேட்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எல்லாரும் காலையிலே எழுந்து இந்த திருப்பலியில, இந்த கொண்டாட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம் என்றால் கடவுள் பெரியவர்.
ஆண்டவர் இயேசுவின் தாய் மகத்தானவர், இவர்களால் எனக்கு மகிழ்ச்சி கிட்டும், ஆறுதல் கிடைக்கும் என்று நம்புவதால் தான் நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. இன்றைய முதல் வாசகம் எசாயா இறைவாக்கினர் நூலிலிருந்து கடைசி அதிகாரம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு வரையுள்ள இறை வசனங்கள். அந்த முதல் வசனத்துல மீண்டுமாக இந்த மக்களுக்கு சொல்லப்படுகிறது, அகமகிழுங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள். அந்த ஒரு வசனத்திலேயே நான்கு முறை சொல்லப்படுகிறது, மகிழ்ச்சியாயிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள் என்று. ஏற்கனவே நாற்பதாம் அதிகாரத்திலிருந்தே நாம் கேள்விப்பட்டோம், இரண்டாம் ஏசாயா என்று சொல்வார்கள். மகிழ்ச்சியாயிருங்கள், ஆறுதல் கூறுங்கள் என்றெல்லாம் செய்தி. நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நாம் அடிக்கடி சொல்லுகின்ற, தாய்க்கு அன்பு வற்றி போகுமோ, பால் குடிக்கும் குழந்தையை அவள் மறப்பாளோ, அப்படியே அவள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்ற செய்தி. மூன்றாம் ஏசாயா என்று சொல்லுகிறார்கள். கடைசியிலே வருகின்ற பதினோரு அதிகாரங்களை பாருங்கள். ஏற்கனவே சில பேர் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து வந்தார்கள், வாழ்வு உண்டு, மகிழ்ச்சி உண்டு என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் போதுமான அளவு அவர்கள் அனுபவிக்கவில்லை. மீண்டுமாக இங்கே மகிழ்ச்சியாயிருங்கள். மூன்றாம் ஏசாயாவும் நூலின் கடைசியிலும் சொல்லுகிறார், மகிழ்ச்சியாயிருங்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் நம்மோடு, நம் அன்பு தாய் லூர்து அன்னை நம்மோடு, நாம் எல்லாரும் மகிழ்ச்சியாயிருக்கத்தான் அழைக்கப்படுகிறோம். பாரு, இன்னொரு பக்கம் அந்த தாய், எருசலேம் தாய் எப்படியாம் பாருங்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், நாம் பார்த்திருக்கோம். ஏன் அந்த படத்தில் கூட மாதா மார்பில் வைத்து தன் குழந்தை இயேசுவை சுமக்கின்றார்கள். எத்தனையோ தாய்மார்கள் மடியில் வைத்து குழந்தையை தாலாட்டுகின்றார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை கைவிட மாட்டேன். ஆண்டவர் மட்டுமல்ல, நம் எல்லாருக்கும் தாயாக கொடுத்த அன்பு தாய் அன்னை கன்னி மரியா, நான் உங்களை மறந்து விட மாட்டேன், உங்களை அணைத்துக் கொள்வேன், உங்களை தாலாட்டுவேன்.
தொடர்ந்து பார்க்கிறோம் பதிமூன்றாவது வசனத்துல, ஒரே வசனத்துல மூன்று முறை நான் உங்களை தேற்றுவேன். இதுவரை எருசலேமை பற்றி, எருசலேமை பெண்ணாக உருவகித்து சொல்லப்பட்டது. இப்போது கடவுளே சொல்லுகிறார், ஒரு தாய் தன் குழந்தையை தேற்றுவது போல நானும் உங்களை தேற்றுவேன். பாருங்க, புனித குழந்தை தெரசம்மாவுக்கு பிடிச்ச ரொம்ப முக்கியமான பைபிள் வசனம் இது என்று சொல்லுகிறார்கள். ஒரு தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஆறுதல், நாம் தேற்றப்படுவது எல்லாம் கடவுளால், கடவுள் நமக்கு கொடுத்த அன்பு தாயால். லவ்தாத்தோசி என்று இயற்கையை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை திருத்தந்தை நமக்கு சொல்லி எழுதிய அந்த திருமடலிலே கடைசியாக சிலுவை அடியிலே நின்று தன் மகனுடைய துன்பங்களிலே பங்கு கொண்ட அந்த தாய் இன்றைக்கு கண்ணீர் வடிக்கின்ற அத்தனை பேருடைய துன்பத்திலும் பங்கு பெறுகின்றார். லூர்து அன்னை இங்கே கூடியிருக்கிற, இன்னும் சேலம் மறை மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பக்தர்களின் கண்ணீரில் வேதனையில் பங்கு பெறுகிறார். அநியாயமாக அழிக்கப்படுகின்ற இந்த உலகம் முழுவதின் மீதும் அக்கறை கொண்டிருக்கிறார். அந்த தாய் நம்மை தொடர்ந்து தேற்றுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, அம்மா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று நாம் கேட்கின்ற போது பாருங்கள், அந்த அம்மா துணை செய்வார்கள். இங்கிலீஷ்ல ரொம்ப களைச்சு போனா போன் டயர்டு என்று சொல்வார்கள். எலும்பே அசதியாக போய்விட்டது என்று சொல்வார்கள். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என்னுடைய சிந்தை சரியில்லை, என்னுடைய மனசு சரியில்லை, உடம்பெல்லாம் சோர்ந்து போய்விட்டது. இந்த மூன்று விதமான களைப்பையும் சேர்த்து சொல்வார்கள். களைத்து போயிருக்கிற நமக்கு ஆண்டவர் நம் எலும்புகள் பசும்புல் போல வளரச் செய்வார் என்று இன்றைய முதல் வாசகத்துல நாம் வாசிக்க கேட்கிறோம். பாருங்கள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எல்லாரும் அந்த தாயினுடைய பரிந்து பேசுதலை, அவர் வழியாக எல்லாம் வல்லவரின் உடனிருப்பை, ஆதரவை உணர்ந்து கொள்வோம். அதுதான் இன்றைக்கு நான் சொல்ல வருகின்ற முதல் செய்தி. பாருங்கள், கடவுள் நம்மோடு, நம் லூர்து அன்னை நம்மோடு. எதற்கும் அஞ்ச வேண்டாம், மகிழ்ச்சியாயிருங்கள்.
அவர் உங்களை தேற்றுவார். இயேசு சாமி சில நேரத்துல சொன்னார், முக்கியமா அந்த நயீன் விதவை தன் மகனை இழந்து கண்ணீர் வடித்த போது, அம்மா அழாதேன்னு சொன்னார், பாடையை தொட்டு. இன்னைக்கு எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அழாதே, கலங்காதே, உன் எலும்புகளுக்கு சக்தி தருவேன், உன் இதயத்திற்கு புத்துணர்ச்சி தருவேன், உன் சிந்தை துணிச்சலோடு செயல்படும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற செய்தி, நம்புங்கள், நம்பிக்கையை கொடுங்கள், மகிழ்ச்சியாய் இருங்கள், மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுங்கள், ஆறுதல் அடையுங்கள், மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுங்கள். இதுதான் இந்த மலையில நாம் எல்லாரும் கூடி வந்திருக்கின்ற போது நம் அன்பு தெய்வம், நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்கும் சொல்லுவது. பாருங்கள், லூர்து நகரில் எத்தனையோ செய்திகள். முதல் செய்தி, இறைவேண்டல் செய்யுங்கள், ஜெபம் செய்யுங்கள். இதுதான் அம்மா சொல்வது. பெர்னத்திடம் மீண்டும் மீண்டும் சொன்னது, ஜெபி, ஜெபமாலை ஜெபி. நான் என் மகனை உற்று பார்ப்பது போல ஜெபமாலை வைத்துக் கொண்டு என் மகனை நீ உற்றுப்பார், உன் வாழ்வு சிறக்கும். ஜெபம் என்றால் ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது. என் மகன் சொல்வதை கேள். இன்றைக்கு அம்மாவை பார்த்து நாம் எல்லாரும், அம்மா ரசம் தீர்ந்து விட்டது, மகிழ்ச்சி போய்விட்டது, என் குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வேலை இல்லாம பிரச்சனை, பொருளாதார நெருக்கடியினால பிரச்சனை, அடுத்தவங்களுடைய பொறாமையினால பிரச்சனை, நோயினால பிரச்சனை, ரசம் தீர்ந்து போச்சுமா. அம்மா ஆண்டவரிடம் சொல்லுவார்கள், மகனே என்னிடம் ஒப்படைத்தாயே இந்த அன்பா அந்த பிள்ளைகளை, இவர்களிடம் மகிழ்ச்சி இல்லாம போச்சுப்பா, மகிழ்ச்சி வேண்டும்பா இவர்களுக்கு. இன்றைக்கு அம்மா நிச்சயமாக சொல்வார்கள், ஜெபிப்போம், ஜெபமாலை ஜெபிப்போம். மாதா இயேசு குழந்தையை பார்த்தது போல நாமும் பார்ப்போம். மாதா கானா ஊரில் நிகழ்ந்த அற்புதத்தை கண்டு சிலிர்த்தது போல நாமும் சிலிர்ப்போம்.
மாதாவை போல இயேசுவின் பாடுகளை காண்போம். மாதாவை போல இயேசுவின் உயிர்ப்பை அனுபவிப்போம், ஜெபிப்போம், ஆண்டவரோடு பேசுவோம், அவர் பேசுவதை கேட்போம். நம் அன்பு தாய் நம் எல்லாருக்கும் சொல்வது, ஏதோ திருவிழா சமயத்தில் மட்டுமல்ல, காலையிலே ஜெபம், மாலையிலே ஜெபம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம். புனிதமிகு நற்கருணை கொண்டாட்டம், அருள் அடையாளம், உன்னதமான அருள் அடையாளம், ஒப்புரவு அருள் அடையாளம். நம் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு தூய்மை அடைவது மற்ற அருள் அடையாளங்கள், இறைவார்த்தை கொண்டாட்டங்கள், ஆராதனைகள். மாதா சொல்வது இன்றைக்கு, என் மகனை உற்றுப்பார், என் மகன் சொல்வதை கேள், என் மகனோடு பேசு. பிரியமானவர்களே, இந்த திருவிழாவில் பங்கெடுப்பதால் நாம் எல்லாரும் மீண்டுமாக வளர வேண்டும். அன்றைக்கு எல்லாரும் அவருடைய தாயும் அவருடைய சீடர்களும் கானாவூரில் நடந்த அந்த புதுமையை பார்த்து நம்பிக்கை கொண்டார்களாம். பாருங்கள், நம்பிக்கை கொள்ள அழைப்பு கற்சாடிதான், பச்சை தண்ணிதான். ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய நன்மைத்தனம் நம் நெஞ்சை விட்டு அகலவே கூடாது. இதுதான் இன்றைக்கு ஜெபிப்போம், இறை வார்த்தை வாசிப்போம், அவர் சொல்லுவதை கேட்போம். லூர்து நகரின் முக்கியமான செய்தி. அதற்காகத்தான் நீ போ, பங்கு தந்தையிடம் சொல், கோயில் ஒன்றை கட்ட வேண்டும், ஜெபிக்க, குடும்பமாக ஜெபிக்க ஒரு இடம் வேண்டும் அல்லவா, ஜெபிப்போம். இன்னொன்று முக்கியமானது பிரியமானவர்களே, இரண்டாவது செய்தியாக நான் நினைப்பது மனமாற்றம். மனம் மாறுங்கள். ஒவ்வொரு புதுமையை பற்றி கேட்டும் மனம் மாறுங்கள். பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், என் வாழ்வில லூர்து அன்னை எத்தனையோ புதுமைகளை செய்திருக்கிறார். எனக்கு நெருக்கமானவர்களுக்கு எத்தனையோ புதுமைகளை செய்திருக்கிறார்கள். இந்த புதுமை எல்லாம் நம்மை மனம் மாறச் செய்ய வேண்டும். தீமையிலிருந்து நன்மைக்கு, பாவத்திலிருந்து புண்ணியத்துக்கு நம்மை தூண்டி செல்ல வேண்டும். பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அலெக்சிஸ் காரல் என்ற ஒரு டாக்டர், மருத்துவர், அவருடைய நண்பர் நோயாளிகளை லியோன் நகரத்திலிருந்து உடன் சென்று லூர்து நகருக்கு ஜெபிக்க அழைத்து போவது அவருடைய வேலையாயிருந்தது. அவர் திடீரென்று போக முடியவில்லை. இந்த அலெக்சிஸ் கேரல் என்ற டாக்டருக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது. இருந்தாலும் ஃப்ரெண்டுக்காக ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நோயாளிகள் அடங்கி அந்த ட்ரெயினில் போகிறார். அங்கே வந்து மேரி பெய்லி என்று ஒரு பெண், இருபது வயசுக்கு மேலே இருக்கும் அந்த பொண்ணுக்கு. அதுக்கு டிபி, ரொம்ப அக்யூட் டிபி, வயிறு வந்து பானை மாதிரி பெருசாக வீங்கி போயிருந்தது. போகிற வழியிலே செத்து போயிடும், இது ஏன் என் கூட வருதே தெரில, மற்ற கொஞ்சம் நோயாக இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் ஆஃப் அன்கான்ஷியஸ், நினைவே இல்லாமல் வயிறெல்லாம் வீங்கி இந்த மேரி பெய்லி கூட வருது. இவர் போய் பார்த்தார், கட்டாயமாக செத்து போயிடும். போய் ட்ரெயின்லேருந்து இறங்கி மாதாவனுடைய குரோட்டோவுக்கு போகிறதுக்குள்ள நிச்சயமாக செத்தே போயிடும் என்று நினைத்தார். போனார்கள். அங்கே போய் நடந்தது தான், அந்த ஆற்றுல அந்த தண்ணியில் இறக்குனா செத்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குழையிலே தண்ணீர் கொண்டு வந்து வயிற்றிலே, இந்த பெண்ணுடைய வயிற்றிலே ஊற்றினார்கள். முதல் தடவை உடம்பெல்லாம் சிலுக்குது, வலி அதிகமாகுது. இரண்டாம் தடவை இன்னும் அதிகமாக வலி அந்த பெண்ணுக்கு. மூன்றாம் முறை அந்த வயிறு பிளாட் ஆயிடுச்சு. என்ன ஆச்சரியம் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல இந்த ஒரு பெரிய டாக்டர் இவர் பார்த்தார், செத்து போயிடும்னு நினைச்சேன். அன்னைக்கு சாயந்தரம் மற்றவங்களை போல எழுந்து சாதாரணமா சாப்பிட்டுச்சான் அந்த மேரி பெய்லி. பாருங்க, மனசு தொடப்பட்டது இவருக்கு. அப்பவே இல்லை, லூர்து அன்னை, அன்பு தாய் அன்னை கன்னிமரியா பரிந்து பேசுகிறார். இங்கே ஒரு தெய்வீக பிரசன்னம் இருக்கிறது. அதே போலத்தான் அக்ரஹார மலை கோயிலில் ஒரு தெய்வீக பிரசன்னம். எத்தனையோ பேர் வெளியே சொல்லவில்லை பாருங்க, இவரும் வெளியே சொல்லவில்லை. வெளியே வந்து சொன்னா இவ்வளவு பெரிய டாக்டர், முன்னேறி வருகின்ற டாக்டர், வேலையே போயிடும், யாரும் நம்ப மாட்டாங்க இவரை என்று சொல்லிவிட்டு வெளியே சொல்லவே இல்லை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பத்து ஆண்டு கழித்து இவருக்கு நோபல் பரிசும் கிடைத்தது. அப்போதும் வெளியே சொல்லவில்லை. அவ்வளவு பெரிய டாக்டர், ஆபரேஷன் பண்றதுக்கு ஒரு புதுவிதமான யுக்தியை கண்டுபிடித்தவர் அவர்.
அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. பிறகு கனடாவுக்கு போனார், அமெரிக்காவுக்கு போனார், ராக்ஃபெல்லர் யூனிவர்சிட்டிக்கு போனார். கடைசியாக இறப்பதற்கு கொஞ்ச நாள் முன்னாடி அவர் இந்த உண்மையை வெளிக்கையிட்டு கடவுள் மீது நம்பிக்கையை அறிக்கையிட்டார். ஒரு பக்கம் மேரி பெய்லி குணமானது புதுமை, இன்னொரு பக்கம் ஒரு நாத்திகர் நம்பிக்கையாளரானது மிகப்பெரிய புதுமை. நாம் மனம் மாற வேண்டும், நம் வாழ்வு மெளிர வேண்டும். ஆறுதல் பெறுகின்றோம் நம் அன்பு தாயிடம், மகிழ்ச்சி அடைகின்றோம் அவருடைய பிரசன்னத்தால், உடனிருப்பால், தொடர்ந்த பரிந்து பேசலால், எடுத்துக்காட்டான வாழ்க்கையால். நாமும் அந்த தாயை போல இங்கிருந்து செல்ல வேண்டும், நம்பிக்கை அளிப்பவர்களாக, எதிர்நோக்கின் திரு பயணிகளாக. பிரியமானவர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று லூர்து அன்னையை பார்த்து வேண்டுவோம். இன்னொரு பக்கம் இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதாவாக நாம் வாழும் இடங்களிலே, பணிபுரியும் இடங்களிலே எல்லாருக்கும் இயேசுவை சுமந்து சென்று மகிழ்ச்சி அளிப்போம், ஆறுதல் அளிப்போம். ஆமென்.